அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Coimbatore Marudhamalai அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கோம். நம்ம ஜோதிட நிலையம் அமைஞ்சிருக்கு. Ramesh Guruji. என்னுடைய நம்பர் வந்து nine eight four double two four six seven four two. உங்களுடைய நட்சத்திரங்களான ரோஹினி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல நாட்கள். குரோதி வருடத்தில் வைகாசி மாதத்தில் இந்த முப்பது நாளுக்குரியதும் முப்பத்தி ரெண்டு நாளுக்குரியதும் தகவல் கொடுக்க போகிறேன். வைகாசி மாதத்துக்குரியது. அந்த நல்ல நாளில் சுபகாரியங்கள் அனைத்தும் செய்யலாம். உப்பு ஜவுளி எடுக்கலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம். சொத்துக்கள் வாங்குறதுக்கு மிக விசேஷமான நாள். யோகம், முன்னேற்றம், வசதி தரக்கூடியது. உங்கள் ஜாதகம் எவ்வளோ நல்லா இருந்தாலும், அதாவது நல்லா இருந்தாலும் சுமாராக இருந்தாலும், இந்த நாளில் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தந்து நிரந்தரமான முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையும். இதுக்கு பேர் தாராபலன்னு பேர். ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது இந்த நட்சத்திரங்கள் உங்கள் நட்சத்திரத்திற்கு வரக்கூடிய நாட்களில் குறிச்சிருக்கேன். இது மிக விசேஷமானது. இது தொகுத்து எடுத்து நம்ம உங்களுக்கு தகவல் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் இதை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கணும் அப்படி பிரியப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எழுதிக்கோங்க, என்ன எழுதணுமோ எழுதிடுங்க. அதை நான் அதுக்குரிய தகவல் உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் வந்து ரோஹினி அஸ்தம் திருவோணத்துக்கு பௌர்ணமி அன்னைக்கு நல்ல நாள் தொடங்குது. இருபத்தி மூணு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, வைகாசி மாதம் பத்தாம் தேதி. அடுத்து தேய்பிறை வந்துடுது. இருபத்தஞ்சாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, அது வைகாசி பன்னெண்டு. அடுத்த தேய்பிறை ரெண்டாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி இருபது, அதுவும் நல்ல நாள். அடுத்த தேய்பிறை அஞ்சாம் தேதி ஜூன் மாதம், அதாவது ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன்கிழமை, வைகாசி இருபத்தி மூணு அன்றும் நல்ல நாள். அடுத்து வளர்பிறை கிடைக்குது. இதுவும் ரொம்ப விசேஷமானது. திருமணம் செய்வது செய்ய திருமணமே நடத்துகிற அளவுக்கு முகூர்த்தமான நாள். இது வந்து பெரிய சப்ஜெக்டாக இருக்குன்னா இங்கே ஜோசியர் மூலமாக தான் அது திருமண டேட்டெல்லாம் குறிச்சிக்கணும். இருந்தாலும் திருமண முகூர்த்தத்துக்கு விசேஷமான நாள் ஒம்போதாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி இருபத்தேழு. அதே போல் இன்னொரு வளர்பிறையில் பதினோராம் தேதி ஆறாம் மாதம் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, வை அதாவது வைகாசி இருபத்தொம்போது. இதுவும் ஒரு விசேஷமானது. ஒன்பதாம் தேதிங்கிறது திருமண முகூர்த்தத்துக்கு சரியான டைம், ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி இருபத்தேழு. அடுத்த வளர்பிறை திருமண முகூர்த்தத்துக்குரிய டேட்டு கிடையாது, ஆனால் நார்மலாக நல்ல நாள். அப்படி பார்த்தோன்னா பதினொன்றாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, வைகாசி இருபத்தொம்போது. இந்த நாட்கள்லாம் நீங்கள் கேலண்டரில் டிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து அந்த நாளில் வந்து வரும்போது நீங்கள் சுதாரித்து நல்ல விசேஷமான காரியங்கள் அனைத்தும் செய்யுங்க. நூற்றுக்கு நூறு வெற்றிகரமாக அமையும். எந்த காரியம் தொட்டு செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகும். கடன் அடைக்கலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், சொத்துக்கள் வாங்குறதுக்கு புதுசாக லோன் ஏதாச்சும் நீங்கள் மாதம் மாதம் டியூ கட்டுறீங்க, லோன் கட்டுறீங்கன்னா இந்த நாளில் கட்டுங்க. அடுத்த மாதம் வந்து லோன் கட்டும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த அளவு நீங்கள் சம்பாதிச்சிருவீங்க. ஏன்னா இந்த நாளில் நல்ல நாளில் நீங்கள் ஆரம்பிக்கிறனால அது அந்த முழுவதும் அந்த மாதம் முழுவதும் நன்மை செய்யக்கூடியதாகவே அமைஞ்சு வந்துடும். இப்படி வருஷம் முழுவதும் நீங்கள் நல்ல நாளே செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நாளில் வந்து கடன் அடைக்கிறதுலேருந்து, லோன் கட்டுறதுலேருந்து, சீட்டு பணம் கட்டுறதுலேருந்து, அதே மாதிரி நகை திருப்புறதுலேருந்து சுபகாரியங்கள் பண்ணுற வரைக்கும் அனைத்துமே செஞ்சு வர உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வெற்றி கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் ஜாதகமே யோகமான ஜாதகமாக அமைஞ்சிடும். இது உறுதி, சந்தேகமே இல்லை. இதுக்கு பேர் தாராபலன். ரோஹினி ஹஸ்தம் திருவோணத்துக்கு சொல்லியிருக்கேன். இதோடைய விரிவான தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய பேர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊருன்னு சொன்னீங்கன்னா முழு தகவல் உங்களுக்கு தர்றேன். ஓம் நம சிவாய. வாழ்வுடன். நல்லா இருங்க.